வீழ்த்தப்படவே முடியாத தலைவர்கள் ஏதோ ஒரு விவகாரத்திலோ சர்ச்சையிலோ மாட்டிக்கொள்ளும் போது எதிரிகளிடம் எளிதாக தோற்றுப்போகிறார்கள். காமராஜர், மொரார்ஜி தேசாய், வாஜ்பாய் போன்ற பெரும் தலைவர்களால் இந்திரா காந்தியை தோற்கடிப்பது அசாதாரணமான காரியமாக இருந்தபோது மிசா என்னும் அவசர நிலை பிரகடனம் அவரை தோல்வி காணச் செய்தது. போபார்ஸ் பீரங்கி ஊழல் ராஜீவ்காந்தியை வீட்டுக்கு அனுப்பியது. தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் காங்கிரஸ் கட்சியை வனத்துக்கு அனுப்பி திமுகவை ஆட்சி கட்டிலில் அமர்த்தியது. இந்த நிலையில் இந்தியாவில் மக்களவை தேர்தல் அறிவிக்கப்பட்டு நாடு முழுவதும் தலைவர்கள் பிரசாரம் செய்து வரும் சமயத்தில் திடீரென உருவெடுத்துள்ள கச்சதீவு விவகாரம் பேசுபொருளாகியிருக்கின்றது. இது மக்களவை தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ற வினாக்களையும் எழுப்பியுள்ளது. வங்காள விரிகுடாவின் பாக் நீரிணை பகுதியில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் அமைந்துள்ளது கச்சதீவு. இந்த தீவு ராமேஸ்வரத்திலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. 17ஆம் நூற்றாண்டில் ராமநாதபுரம் சேதுபதி மன்னருக்கு சொந்தமாக இருந்தது இந்த கச்சதீவு. கச்சதீவையும் தாண்டி இலங்கையின் தலைமன்னார் கடல் பரப்பு வரை ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு சொந்தம் என ஆவணங்கள் சொல்கின்றன. 1822ஆம் ஆண்டு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ராமநாதபுர சமஸ்தானத்துடன் ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டது. அதன்படி கச்சதீவு உட்பட்ட ராமநாதபுர சமஸ்தானத்துக்கு உட்பட்ட நிலப்பரப்பை ஆங்கிலேயர்கள் பயன்படுத்திக் கொள்ள உரிமை வழங்கப்பட்டது. 1858ஆம் ஆண்டு கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி முடிவுக்கு வந்தபோது இங்கிலாந்து ராணியின் ஆட்சியின் கீழ் இந்தியா கொண்டு வரப்பட்டது. அந்த சமயத்தில் கச்சதீவு ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு சொந்தமென எழுத்துப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டது. மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு அவர்கள் சொத்துக்கள் நாட்டுடைமையாக்கப்பட்ட போது கச்சதீவும் நாட்டுடைமையானது. அதாவது இந்திய அரசுக்கு சொந்தமான பகுதியானது கச்சதீவு. எனினும் தங்களுக்கு எந்த விதத்திலும் சம்பந்தப்படாத கச்சதீவை 1921 முதல் இலங்கை சொந்தம் கொண்டாடி வந்தது. கச்சதீவு யாருக்கு சொந்தம் என்ற பிரச்சினை அவ்வப்போது முளைத்தாலும் அதனை இரு நாட்டு மீனவர்களும் பயன்படுத்தி வந்தனர். 1971ஆம் ஆண்டு பாகிஸ்தானுடன் போரிட்ட இந்தியா வெற்றி பெற்று பங்களாதேஷ் என்ற நாட்டை உருவாக்கியது.
அப்போது முதல் சீனாவும் பாகிஸ்தானும் இலங்கையை தங்கள் நட்பு நாடாக மாற்றிக்கொள்ள பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டன. அந்த சமயத்தில் இந்தியாவின் நட்பு நாடாக தொடர்வதற்கு கச்சதீவை இலங்கைக்கு விட்டுக் கொடுக்க வேண்டுமென்று இலங்கையின் அப்போதைய பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க வலியுறுத்தினார். பூகோள மற்றும் அரசியல் ரீதியாக இலங்கையின் முக்கியத்துவத்தை உணர்ந்த இந்திரா காந்தி அதற்கு ஒப்புக்கொண்டார். அதற்கமைய 1974ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கச்சதீவை இலங்கைக்கு தாரை வார்க்கும் ஒப்பந்தத்தில் இந்திரா காந்தி கையெழுத்திட்டார். கச்சதீவு தொடர்பாக இந்தியா இலங்கை இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகி 50 ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் இப்போது இந்த விவகாரம் அனைத்து கட்சிகளின் தேர்தல் பிரசாரத்தில் மையப்பொருளாக மாறியுள்ளது. கச்சதீவை இலங்கைக்கு தாரை வார்க்கும் ஒப்பந்தம் கையெழுத்தான போது தமிழக முதலமைச்சராக இருந்தவர் கருணாநிதி. இந்த ஒப்பந்தம் குறித்து கருணாநிதிக்கு எதுவும் தெரியாது என திமுக சொல்லி வரும் நிலையில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்டதாக சில தகவல்களை அண்மையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டிருந்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கருணாநிதியின் அனுமதியின் பேரிலேயே கச்சதீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது என்று தெரிவித்தார். இதுவே இப்போது அணுகுண்டாக வெடித்துள்ளது. தான் பிரசாரம் செய்யும் அனைத்து கூட்டங்களிலும் கச்சதீவு விவகாரம் குறித்தே அண்ணாமலை பேசி வருகின்றார். கச்சதீவை தாரை வார்த்தது காங்கிரசும் திமுகவும் சேர்ந்து செய்த சதி. கச்சதீவை மீட்கும் விவகாரத்தில் மத்திய அரசு நல்ல முடிவு எடுக்கும். கச்சதீவை எப்படியும் திரும்ப பெறுவோம் என்கின்றார் அண்ணாமலை. ஆனால் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கச்சதீவு எங்கள் பூமி, அதை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார். அவரின் இந்த ஆணித்தரமான அறிக்கை தமிழ்நாட்டு அரசியலில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய அரசியல்வாதிகள் தேர்தல் காலங்களில் மட்டுமே கொண்டாடும் ஒரு விடயமாகவே இந்த கச்சதீவு விவகாரம் இருக்கின்றது. அது மட்டுமன்றி இந்திய அரசியல்வாதிகளுக்கு சவால் விடும் வகையில் அதிரடியாக அனுர கச்சதீவிற்கு பயணம் மேற்கொண்டிருந்தமை இந்திய அரசியல்வாதிகளை மட்டுமல்ல, இந்திய புலனாய்வுத்துறையான ரோவையே ஆட்டம் காண வைத்துள்ளது. இதேவேளை கச்சதீவிற்கு பயணம் மேற்கொண்ட முதல் இலங்கை ஜனாதிபதி என்ற அடைமொழியையும் அவர் பெற்றுக்கொண்டு விட்டார். சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் சட்டபூர்வமாகவே கச்சதீவு இலங்கைக்கு கையளிக்கப்பட்டது. எனவே அதனை ஒருபோதும் மீள கையகப்படுத்த முடியாது என்று கடற்தொழில் அமைச்சரும் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமைச்சர் சந்திரசேகரின் கச்சதீவு பற்றிய கருத்து இந்திய அரசை பொறுத்தவரையில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
அது மாத்திரமன்றி அனுரவின் கச்சதீவு பயணம் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் இந்திய தூதரகத்தை மட்டுமல்ல, இந்தியாவின் டெல்லி வரை அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இப்போது இந்திய புலனாய்வாளர்களுக்கு இருக்கும் ஒரே குழப்பம் அனுரவின் கச்சதீவு பயணத்தை தம்மால் முன்கூட்டியே அறிய முடியாது போனமையே. இதில் முக்கியமான ஒரு விடயத்தையும் அவதானிக்க வேண்டும். அனுரகுமார உலங்கு வானூர்தி மூலம் பயணிக்காது ஏன் கடல் வழியாக பயணத்தை மேற்கொண்டார் என்பதே. ஏனெனில் இலங்கை ஒரு இறையாண்மை கொண்ட நாடு. எனவே அதனை உறுதிப்படுத்தும் வகையிலேயே அவர் இலங்கை கடற்படையின் அதிவிரைவு படகில் கச்சதீவை சென்றடைந்தார். இதேவேளை அனுர மயிலிட்டியில் உரையாற்றும் போது எமது தரைவழி, வான்வழி மற்றும் கடல் மார்க்கங்களை ஒருபோதும் இழக்க மாட்டோம், எந்த சூழலிலும் யாருக்கும் அடிபணிய மாட்டோம் என்பதோடு எதிர்கால சந்ததிக்காக நாம் கண்ணும் கருத்துமாக இருப்போம் என தெரிவித்திருந்தார். இப்போது கச்சைதீவு தொடர்பில் பாரிய முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. கச்சதீவை மீட்டே ஆக வேண்டுமென்று தமிழ்நாட்டில் விஜய் மோடியிடம் வலியுறுத்தியிருந்தார். ஆனால் அதற்கு சவால் விடும் வகையில் அனுர கருத்து தெரிவித்தது மட்டுமன்றி கச்சதீவில் கால் பதித்துள்ளார். கச்சதீவிற்கு அனுர சென்ற விதம் இந்தியாவிற்கு ஒரு செய்தியை மறைமுகமாக கூறுவதாகவே இருக்கின்றது. ஏனெனில் கச்சதீவிற்கு செல்லும் போது அதியுயர் பாதுகாப்பு கலங்கள் எதுவும் பயன்படுத்தாது சாதாரண கடற்படை படகிலேயே சென்றிருந்தார் என்பதே இந்தியாவிற்கான ஒரு திடமான செய்திதான். எனவே கச்சதீவு யாருக்கு சொந்தம்?
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.